கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சன்னதிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, நீ இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. சில நேரங்கள்ல நம்ம எங்கே இருப்பது, எங்கே வீட்டை கட்டுவது, தன்னுடைய இறுதி நாட்களிலே, அதாவது சில பேர் தன்னுடைய ரிட்டைர்மெண்ட் பீரியட்ல எங்கே போய் செட்டில் ஆவது, இப்படியெல்லாம் நம்ம பரிதாபம் கொள்ளுவோம், வேதனை கொள்ளுவோம், கவலைப்படுவோம். இப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, நீ இந்த தேசத்திலேயே வாசம் பண்ணு. இதுதான். ஒருவேளை உங்களுக்கு எந்த இடம் பிடித்தமா இருக்கின்றதோ அந்த இடத்துல நீ வாசம் பண்ணு. எந்த இடம் உங்களுக்கு பிழைப்புக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கிறதோ அந்த இடத்துல நீ வாசம் பண்ணு. நீ வாசம் பண்ணக்கூடிய இடத்திலே ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவதான் அவர் சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன் நிமித்தமாக இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வசனத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்ன? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீ இந்த தேசத்துல வாசம் பண்ணு, உன் நிமித்தமாக அந்த தேசமே ஆசீர்வதிக்கப்படக்கூடிய அளவிற்கு நான் நடத்துவேன் என்று சொல்லி வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரால் நாம் பாக்கியம் பெற்றவர்கள். எங்கே வாசம் பண்ணுவது என்கிற குழப்பம் வேண்டாம். நீ இந்த தேசத்திலேயே வாசம் பண்ணு. இது ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. இருக்கின்ற இடம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இருக்கின்ற இடம் உங்களுக்கு மகிழ்வான ஒன்றாக இருக்கும். கவலைப்படாண்டாம், சஞ்சலப்படாண்டாம், வேதனைப்படாண்டாம், சந்தேகப்படாண்டாம். உங்களை நடத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த தேசத்திலே வாசம் பண்ணுன்னு சொல்லி எங்களுக்கு நீர் ஆலோசனை சொல்லியிருக்கிறீர். உங்களுடைய விருப்பப்படி செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.